இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். என் சுவாசமே நீதான், என்னுடைய சுவாசமே என் பிள்ளை நீதான். நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்கின்ற ஆதங்கத்தில் என்னிடம் உனக்கு கோபமாக வருகிறது. ஏதோ ஏதோ பேசுகிறாய், என்னென்னவோ செய்கிறாய், என்னென்னவோ நினைக்கிறாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? உனக்குத்தான் கோடான கோடி குழந்தைகள் இருக்கிறதே. நான் இல்லை என்று சொன்னால் உனக்கென்ன கவலை என்று சொல்லுகிறாய். அதுவும் என் காதுகளுக்கு நன்றாக கேட்கிறது. தயவு செய்து தயவு செய்து இந்த வார்த்தைகளை இனி நீ உபயோகப்படுத்தாதே. கனவிலும் நினைவிலும் கூட இதை நினைக்கவே நினைக்காதே. ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமமே. நான் உன்னுடைய தாய் அல்லவா? உன்னுடைய துவாரகாமாயி தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அடக்கம் இல்லையா? உனது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதற்காக காலம் கைகூடி வந்து கொண்டிருக்கிறது. அமைதியாக இரு. அனைத்து காரியங்களையும் நானே நானே முன்னின்று நடத்தி தருவேன். இதுதான் சத்தியம், இதுதான் நிச்சயம். யாரும் இந்த உலகத்தில் அனாதைகள் என்று இல்லை. எல்லோரும் எல்லோரும் ஒரு ஒரு நல்ல பிள்ளைகளாகத்தான் பிறந்திருக்கிறார்கள். எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள்தான் என்பதை நீ அறிய வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும், யார் உன்னை கைவிட்ட போதிலும், இந்த சாயப்பா உன்னை கைவிடவே மாட்டேன். தாய் என்பவர் 10 மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிகம் அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து யோசித்து தன் தாய்மையை காட்டி காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர் அந்த தாய்.
அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அம்மா என்கின்ற அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் ஒளியாய் அதை தாங்கும் எல்லாமுவாய் எல்லாவாய் ஆகி உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகள்தான் எல்லாம் தான் உன்னை நல்ல ஒரு மனிதனாக ஆக்க வேண்டும் என்றுதான் அந்த அப்பா முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். உன்னை சிறந்தவனாக, சிறந்த பிள்ளையாக ஆக்க முடியும் அவரால் தான். அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்தி கொண்டு வா. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வலி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது இல்லை. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு அது புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்திலே எப்பொழுதும் நானே இருக்கிறேன். அந்த தந்தைக்கும் தந்தையாக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறவாதே. யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்கவே கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். நீ எழுந்து நிற்க அவர்கள் துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம். நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம் அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையிலே வழிகாட்ட இந்த மண்ணுலகத்திலே நானே படைத்து அனுப்பி வைத்தேன். உன்னுடைய ஆன்மாவிற்கு தாய் தந்தையாய் இருந்து உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருந்து வழிநடத்தி கொண்டு வருவேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கிக் கொண்டிருக்கிறது. இருக்கலாம், அப்படி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால் அப்பொழுதுதான் அதற்கான சுத்தம் என்பது மேலோங்கி வரும், தெளிந்து வரும். நீ இப்பொழுது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் கூட அப்படித்தான். இப்பொழுது உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்து கொள்ளாதே. அனுபவம் என்கின்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது.
சிப்பி தேடிக்கொண்டிருக்கிறாய். நீ சிப்பியை தேடிக்கொண்டே இருக்கிறாய். நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்தி தருவேன். முடியாது, என்னால் இது நடக்காது என்று எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதனால்தான், நீ இப்படியான சுய பிரகடனத்தை நீ பண்ணிக்கொண்டு இருப்பதனால்தான் இவ்வளவு நாள் காலம் கடந்து போயிருக்கிறது. இன்று அதனை உடைத்து இது முடியும் என்னால் என்று நம்பு. சாயப்பா செயல் புரியும் கடமை என்று உங்களிடத்திலே விட்டுவிட்டேன். அதன் விளைவுகளை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னிடத்திலே விட்டுவிடு. இப்படியான தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியிலே உட்கார வைக்கப் போகிறேன் என்றும், உனக்கான உலகமாய், உன்னுடைய உலகமாய் உன்னுடைய சாயி தேவா, வழித்துணை சாயி தேவா இருப்பேன். உன் சாய்பாபாவின் வார்த்தைகளை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை, பேரான அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன், நானே இருக்கிறேன். நீ என் பரிபூரண ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை. உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசியிருக்கிறேன், உனக்காக உறுதிமொழிகளை சொல்லியிருக்கிறேன். நம்பு, நம்பு, என்னை நம்பு, பிறகு உன்னை நம்பு. எல்லோரும் உன்னை நம்புவார்கள். அல்லாஹ் மாலிக்.
பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.